இந்த பக்கம் மஸ்ஜித் நபவி, இந்த பக்கம் ஆயிஷாமா வீடு, ஒரு திரை தான். இங்க இருந்து பார்த்தா அது தெரியும், அங்க இருந்து பார்த்தா இது தெரியும். ஆயிஷாமா வீட்டுல இருந்து பார்த்தா மஸ்ஜித் நபவி தெரியும், மஸ்ஜித் நபவியில இருந்து பார்த்தா ஆயிஷாமா வீடு தெரியும். இப்ப ரசூல்லா ரொம்ப தளர்ந்துட்டாங்கல்ல, படுத்த படுக்கை ஆயிட்டாங்கல்ல, கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கல்ல. அப்படி வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த திரையை விலக்கி பார்ப்பார்கள். அபூபக்கர் தொழுகை நடத்தி கொண்டிருப்பார். மக்கள் எல்லாம் பெரிய கூட்டமாக அந்த சஃபிலே நின்ற உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த சக்கராத்துடைய வேதனையோடு நம்ம ஒரு அழகான சமுதாயத்தை இணை கற்பிப்பிலிருந்து வெளியே கொண்டு வந்து அல்லாஹ்வை மட்டுமே வணங்குகின்ற ஒரு மகத்தான சமுதாயத்தை உருவாக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு நபித்துவத்தை, நுபுவத்தை நிறைவு செய்து விட்ட ஃபீல்ட்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி சிரிப்பாங்க. அப்படியான ஒரு கடைசி ஸ்டேஜுக்கு போகும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லவே இல்லை. இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத் இருக்கிறதே, சக்கராத்துடைய வேதனை இருக்கிறதே, அதற்கு பல மயக்கங்கள் இருக்கிறது. இவ்வளவு பெரிய வேதனையில ரசூல் அந்த வார்த்தையை வெளிப்படுத்துறாங்கன்னு விளங்குதா உங்களுக்கு? கடைசி ஸ்டேஜ். அப்ப ஆயிஷாமா சொல்லுகிறார்கள், இந்த நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதரின் கண்கள் மேல் நோக்கி சென்றன. அல்லாஹ்வுடைய தூதரின் கண்கள் எல்லாம் விரிவடைந்து மேல் நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய மூச்சு மேலும் கீழுமாக இறங்கி கொண்டிருக்கிறது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிறிது சிறிதாக சில வார்த்தைகளை, சத்தம் கேட்கல, ரொம்ப சத்தமா போல்டா சொல்ற நிலையிலே இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி நைட்டா முணங்குறாங்க. என்ன முணங்குறாங்க தெரியுமா?